பிப்ரவரி பத்து. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. நண்பர்களை பிடித்தல். இன்றைய வேதாகம பகுதி மத்தேயு நான்கு பதினெட்டு முதல் இருபத்து இரண்டு வரை. இயேசு கலிலேயா கடலோரமாய் நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாயிருந்த இரண்டு சகோதரராகிய பேதுரு என்னப்பட்ட சீமோனும் அவன் சகோதரன் அந்திரேயாவும் கடலில் வலை போட்டுக் கொண்டிருக்கிற போது அவர்களைக் கண்டு, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். அவர் அவ்விடம் விட்டு போகையில் வேறே இரண்டு சகோதரராகிய செபதேயுவின் மகன் யாக்கோபும் அவன் சகோதரன் யோவானும் தங்கள் தகப்பன் செபதேயுவுடனே படவிலிருந்து தங்கள் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிற போது அவர்களைக் கண்டு அவர்களையும் அழைத்தார். உடனே அவர்கள் படவையும் தங்கள் தகப்பனையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். முக்கிய வசனம், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார். மத்தேயு நான்கு பத்தொன்பது. ரியா அந்த மதியத்தை ஒரு உள்ளூர் ஆற்றின் கரையில் கழித்தாள். தனது மீன்பிடி கம்பத்தை பயன்படுத்தி தண்ணீரில் தூண்டில் போட்டாள். சமீபத்தில்தான் அந்த பகுதிக்கு அவள் குடிபெயர்ந்திருந்தாள். அவள் மீன்பிடிக்கும் நோக்கில் வரவில்லை. அவள் சில புதிய நண்பர்களை தேடிக்கொண்டிருந்தாள். அவளது தூண்டில் கயிறு புழுக்களாலோ அல்லது வேறு எந்த வழக்கமான இரையாலோ இரை வைக்கப்படவில்லை. மாறாக அந்த கோடை நாளில் படகுகளில் ஆற்றில் பயணிக்கும் மக்களுக்கு பிஸ்கட் பொட்டலங்களை நீட்டிக் கொடுக்க தனது கனரக மீன்பிடி கம்பியை பயன்படுத்தினாள். அவள் தனது புதிய அயலாரை சந்திக்க இந்த ஆக்கப்பூர்வமான வழியை பயன்படுத்தினாள். அவர்கள் அனைவரும் இனிமையான உபசரிப்பை விரும்பியதாகவே தோன்றியது. தம்மோடு வாழ்க்கையில் நடக்க இயேசுவானவர் பேதுருவையும் அந்திரேயாவையும் அழைத்த விதத்தை மிகவும் அப்பட்டமாக ரியா செய்து நண்பர்களை பிடிக்கச் சென்றாள். பேதுரு, அந்திரேயா ஆகிய இரண்டு சகோதரர்களும் கடின உழைப்பாளிகள். கலிலேயா கடலில் வலைகளை வீசிக் கொண்டிருந்தனர். இயேசு தம்மை பின்தொடரும்படி அவர்களை அழைத்து அவர்களின் கடின உழைப்பில் குறுக்கிட்டு மீன்களுக்கு பதிலாக மனுஷரை பிடிக்க அவர்களை அனுப்புவதாக கூறினார். அதன்பின் சிறிது நேரத்தில் யாக்கோபு மற்றும் யோவான் ஆகிய இரு மீனவர்களுக்கும் அவர் அதே அழைப்பை விடுத்தார். அவர்கள் அனைவரும் தங்கள் வலைகளையும் படகுகளையும் உடனே விட்டு இயேசுவோடு பயணித்தனர்.
தம்முடைய முதல் சீடர்களான மீனவர்களைப் போலவே கிறிஸ்து தம்மை பின்பற்றி நாம் உறவாடுபவர்களின் ஆவிக்குரிய வாழ்க்கை எனும் நித்திய காரியங்களில் கவனம் செலுத்த நம்மை அழைக்கிறார். இயேசுவோடு வாழ்வதற்கான நிலையான நம்பிக்கை நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்று எனும் உண்மையிலேயே திருப்தி அளிக்கக்கூடிய காரியத்தை நம்மை சுற்றியிருப்பவர்களுக்கு நாம் வழங்க முடியும். இயேசுவை பற்றி உங்களுடன் முதலில் பகிர்ந்தவர் யார்? அவர் அளிக்கும் நம்பிக்கையை நீங்கள் பிறருக்கு எப்படி வழங்கலாம்? அன்பு இயேசுவே, மற்றவர்கள் உம்மை நன்கு அறிந்து கொள்ளும் வகையில் மனுஷரை பிடிப்பவராவதற்கு தயவாய் எனக்கு உதவும். ஆமென்.